ஆல்ட் நியூஸ் அப்படிங்கிற செய்தி சேனலுடைய இணை நிறுவனராக இருக்கக்கூடியவர் முகமது சுபைர். பல போலியான விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகும் போது போலியான மீம்கள், போலியான புகைப்படங்கள், குறிப்பாக தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய போலியான பிரச்சனைகள், சர்ச்சைகள் போன்றவற்றினுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து வெளியிடுவதுதான் இந்த செய்தி சேனலுடைய வேலையும், குறிப்பாக முகமது சுபைரனுடைய வேலையாக இது இருந்திருந்தது. இப்போது அவரை உத்தரப்பிரதேச அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. எதற்காக என்றால், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுவாமி வணக்கம் ஆல்ட் நியூஸ் அப்படிங்கிற செய்தி சேனலுடைய இணை நிறுவனராக இருக்கக்கூடியவர் முகமது சுபைர். பல போலியான விஷயங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகும் போது போலியான மீம்கள், போலியான புகைப்படங்கள், குறிப்பாக தேர்தல் நேரத்தில் வரக்கூடிய போலியான பிரச்சனைகள், சர்ச்சைகள் போன்றவற்றினுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து வெளியிடுவதுதான் இந்த செய்தி சேனலுடைய வேலையும், குறிப்பாக முகமது சுபைரனுடைய வேலையாக இது இருந்திருந்தது. எடுத்துக்காட்டாக கூற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டில் வைத்து வட இந்தியர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்று கூறிய செய்தி இருக்கிறது அல்லவா, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, அது தமிழ்நாட்டில் வைத்து எடுத்த புகைப்படமே அல்ல என்றும், அந்த வீடியோக்கள் தமிழ்நாட்டில் வைத்து எடுக்கப்படவில்லை என்றும், வட இந்தியாவில் வைத்து எடுக்கப்பட்டு தமிழ்நாட்டினரை மிகப்பெரிய அளவில் பிரச்சனைக்குள்ளாக்க வேண்டும் என்று யாரோ கங்கணம் கட்டி இறங்கியது என்று கூறிய வைரல் வீடியோவெல்லாம் சுபேர் மூலமாக வெளியே வந்தது. அதன் பின்பு அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழாவன்று துபாய் புர்ஜ் கலீஃபாவில் ராமர் கோவிலினுடைய புகைப்படத்தை புர்ஜ் கலீஃபாவில் வெளியிட்டதாக கூறிய செய்திகளும் பொய் என்று மிகப்பெரிய அளவில் ஆராய்ந்து அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை செய்தி சேனல் மூலமாக வெளியிட்டிருந்தது நமக்கு நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட போலியான விஷயங்கள் கூறுவதனாலேயோ என்னவோ பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் வேதனையும் பிரச்சனையுமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் தேர்தலில் இவர்கள் எழுப்பக்கூடிய பொய் பிரச்சாரங்கள், பொய் விவாதங்கள் போன்றவற்றை உடனடியாக உடைத்து அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை ஆராய்ந்து உடனடியாக வெளியிடக்கூடிய நபர்தான் இந்த சுபேர். குறிப்பாக பல தேர்தல் பிரச்சாரங்களில் இவர்கள் பொய்யுரைக்கக்கூடியவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த வீடியோக்கள் என்று கூறி எப்பொழுதோ எடுத்த வீடியோக்களை போட்டு வைரல் ஆக்குவதெல்லாம் இவருடைய வேலையாக இருந்ததை ஒட்டுமொத்தமாக உடைத்து அலசி ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, இந்த வீடியோக்கள் எப்போது வெளியிடப்பட்டது என்கிறதை தெள்ள தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ஆல்ட் நியூஸினுடைய முகமது சுபேர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இப்போது அவரை உத்தரப்பிரதேச அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. எதற்காக என்றால், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுவாமி முகமது நபியை மிகப்பெரிய அளவில் கொச்சைப்படுத்தி பேசியிருப்பதாக கூறி ஒரு வீடியோவை வெளியிடுகிறார். இந்த கொச்சைப்படுத்தி பேசுதல் அப்படிங்கிற அந்த வீடியோவிற்கு வெறுப்பு பேச்சு அப்படிங்கிற ஒரு தலைப்பை கொடுத்து அந்த வீடியோவை சமூக ஊடகத்தில் வெளியிடுகிறார். தற்போது அவரை ஐபிசி செக்ஷன் நூற்றி ஐம்பத்தி இரண்டு படி அதாவது இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக செயல்கொண்டதாக கூறி அவரை கைது செய்திருக்கிறது உத்தரப்பிரதேச அரசாங்கம். உத்தரப்பிரதேச அரசாங்கம் யாருடைய கீழ் வேலை பார்க்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். யோகி அப்படிங்கிற ஒரு புல்டோசர் ராஜனுடைய கீழ் தான் வேலை பார்க்கிறது. முகமது சுபைர் என்று இஸ்லாமியருடைய பெயரை வைத்து இவர்கள் கூறக்கூடிய பொய்கள் எல்லாம் உடைத்து உண்மையை வெளியிட்டால் யாருக்கு தான் வெறுப்பு ஏற்படாது? அதே போன்றுதான் யோகியருடைய அரசாங்கத்திற்கும் வெறுப்பு மூத்த நிலையில்தான் தற்போது முகமது சுபைரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். தேச துரோக குற்றம், இந்திய இறையாண்மைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடியது என்று அவர் மீது குற்றத்தை சுமத்தி தற்போது அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். நம்முடைய நடிகரான பிரகாஷ் ராஜ் இதற்கு மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் ட்விட்டரில் ஒரு hashtag I stand with Zubair அப்படிங்கிற ஹேஷ்டேகுடன் நான் சுபைருடன் இதற்கு நிற்கிறேன். இந்தியாவில் ஒரு தனி மனிதருக்கு இருக்க வேண்டிய உரிமை, சுதந்திரம், பேச்சு உரிமை, அது மட்டுமல்லாது மீடியாக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமை அனைத்தையும், அந்த சுதந்திரம் அனைத்தையும் இவர்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஊடக சுதந்திரத்தை இவர்கள் கொடுக்கவில்லை என்றால் பின்பு இந்தியாவினுடைய நான்கு தூண்களில் ஒரு தூண் என்பதை எதை வைத்து இவர்கள் சொல்கிறார்கள் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதனால் பிரகாஷ்ராஜ் மிக கடுமையான வார்த்தைகளால் கண்டிப்பாக இதற்குரிய பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்க வேண்டும், உடனடியாக சுபேரை விடுவிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு I stand with Zubair அப்படிங்கிற ஹேஷ்டேகை தற்போது வைரல் செய்து கொண்டு வருகிறார். பாஜக அவருடைய அரசாங்கம் அல்லவா? அவர்கள் சொல்லக்கூடிய பொய்கள் எல்லாம் இது பொய்கள் என்று உரைத்து விட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக வேதனை ஏற்படும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.